நவம்பர் மந்த் என்ன சிலபஸ்? வாகனங்கள். சரி, வாகனங்கள் வந்து எங்கெங்க போற வாகனங்கள் இருக்கு? ரோட்ல போற வாகனம் இருக்கு, ஆகாயத்துல போற வாகனம் இருக்கு, தண்ணியில போற வாகனம், தண்டவாளத்துல போற வாகனம் இருக்கு. சரியா? இப்போ வந்து நம்ம ரோட்ல போற வாகனத்தை பத்தி பார்க்க போறோம். மகிழா நீங்க பாருங்க, இவங்க பேர் வந்து ஷீலா. பிரணிகா இங்க பாருங்க, இங்க பாருங்க. இவங்க பேர் வந்து ஷீலா. சரியா? ஷீலா வந்து உங்களை மாதிரி ஸ்கூல் வராங்க. இப்போ ஷீலா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட, அவங்க மிஸ்ஸு, ஷீலாவோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே பஸ்ஸில் வந்து சுற்றுலா போகிறாங்க. சரியா? சுற்றுலா போகும்போது ஒரு இடத்துல வந்து பஸ் வந்து போயிட்டு இருக்கும்போது பஸ் வந்து நின்றுடுச்சு. அப்போ வந்து அந்த பக்கம் யாராவது உதவிக்கு வந்தாங்கன்னா பஸ்ஸை தள்ள சொல்லலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சைக்கிளில் வந்து ஒருத்தர் வந்தாங்க. சைக்கிளில் வந்தவங்க வந்து சைக்கிள் நிறுத்திட்டு போய் பஸ்ஸு தள்ளினாங்க. அப்போ வந்து பஸ்ஸு நகரவே இல்லை. வேற யாராவது வராங்களான்னு சொல்லி பார்த்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பைக்கில் வந்து ஒருத்தர் வந்துட்டு இருந்தாங்க. பைக்கில் வந்தவங்களும் அவங்களுக்கு போய் பஸ்ஸு தள்ளுறதுக்கு உதவி பண்ணாங்க. பஸ் வந்து அப்பவும் நகரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒருத்தர் ஆட்டோவில் வந்தாங்க. ஆட்டோவில் வந்தவங்களும் அவங்க பஸ்ஸு தள்ளுறதுக்கு உதவி பண்ணாங்க. அப்பவும் பஸ் வந்து நகரவே இல்லை. அதுக்கப்புறம் காரில் வந்து ஒருத்தர் வந்தாங்க. அதுக்கப்புறம் காரில் வந்தவங்க, பைக்கில் வந்தவங்க, ஆட்டோவில் வந்தவங்க, சைக்கிளில் வந்தவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்க ஷீலா, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, மிஸ்ஸுங்க எல்லாருமே பஸ் வந்து தள்ளினாங்க. அப்போ பஸ் என்ன ஆயிடுச்சு? ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரியா? ஸ்டார்ட் ஆகி பஸ் நகர்ந்துருச்சு. உடனே ஷீலா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அவங்களுக்கெல்லாம் thanks சொல்லிட்டு, நன்றி சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமா பஸ்ஸில் கிளம்பி சுற்றுலா போனாங்க. சரியா? இப்போ அவங்க பஸ்ஸு தள்ளுறதுக்கு யார் யார் உதவி பண்ணாங்க? எந்தெந்த வாகனத்தில் வந்தவங்க? வித்யா சைக்கிளில் வந்தவங்க, அப்புறம் வெரி குட் ஆட்டோவில் வந்தவங்க, கார்ல வந்தவங்க. Very good. சரி, இப்போ சைக்கிள், பைக்கு, ஆட்டோ, காரு இதெல்லாம் எங்க போற வாகனம்? ரோட்ல போற வாகனம். சரியா? இப்ப ஷீலாவுக்கும் அவங்க பஸ் தள்ளுறதுக்கு இவங்க யார் இவங்க எல்லாமே உதவி பண்ணாங்க. சரியா? இந்த வாகனத்துல, ரோட்ல போற வாகனத்துல வந்தவங்க எல்லாருமே உதவி செஞ்சு பஸ்ஸை நகர்த்தினாங்க. அதனால அவங்க சந்தோஷமா உதவி செஞ்சவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா சுற்றுலா போனாங்க. கதை நல்லா இருக்கா? நீங்களும் அது மாதிரி என்ன பண்ணோம், வீட்டில் வந்து அம்மாலாம் ஏதாவது சின்ன சின்ன வேலை சொன்னாங்கன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க? வீடு கூட்டிட்டு குப்பையில் மரத்தில் அள்ளி குப்பை கொடுப்பாங்க. அதெல்லாம் போய் வெளியே கொட்டிட்டு வரணும். அம்மா பாத்திரம் கழுவி வச்சாங்கன்னா அதெல்லாம் எடுத்து வைக்கணும். அம்மா சின்ன சின்ன உதவி செய்ய சொன்னாங்கன்னா எல்லாருக்குமே உதவி செய்யணும். சரியா? எல்லாருமே உதவி செய்யலாமா எல்லாருக்கும்? கதை நல்லா இருக்கா? Very good. Clap பண்ணுங்க.